My friends, இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி வின்னிங் வருதோ இல்லையோ, ஆனால் நான் எடுத்திருக்க ஒரு ஒரு நம்பரும் செதுக்கி எடுத்திருக்கேன், அந்த மாதிரி எடுத்திருக்கேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வின்னிங் வரும் நம்பிக்கை தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் ஒரு ஒரு நம்பரும் அற்புதமாக எடுத்திருக்கேன். LG channel 13/5/24 draw number win win 769 draw number. A board, B board, C board. இந்த சிங்கிள் போர்டில் தான் ஆட்டமே இருக்குது. ஏ போர்டு 2 6 7. சில பேர் ஆல் போர்டு வச்சு தான் வின்னிங்கே எடுப்பாங்க. ஏன்னா சிங்கிள் போர்டில் ப்ளே பண்ணாலும் அமௌண்ட் அதிகமாக வரும். இல்லைன்னா இந்த ஆல் போர்டு வச்சு எடுப்பாங்க. 1000 செட்டு, 1000 செட்டு. உங்களால் மற்றவங்களுக்கு உதவ முடியும், காசால் கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணால் அவங்களும் ப்ளே பண்ணுவாங்க. நிறைய பேர் லாஸ் ஆகி ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இந்த குரூப் நீங்கள் சென்ட் பண்ணுற guessing அவங்க ப்ளே பண்ணால் அவங்க கஷ்டம் தீரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நல்லது செய்யுங்க. இன்றைக்கி வர வின்னிங் அவங்களோட கஷ்டத்தை தீரட்டும். 4 digit. 72 68 77 62 77 86.
மூணே நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. 5 லட்சம் வின் பண்ணுங்க. கண்டிப்பாக வின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 லட்ச ரூபாய் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வின் பண்ணால் முடிஞ்ச உதவி எனக்கு செய்யுங்க. நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை நான் வாங்கிப்பேன். 100 ரூபாய் கொடுத்தா கூட சந்தோஷம், 1000 ரூபாய் கொடுத்தா கூட சந்தோஷம். முதல்ல நீங்கள் வின்னிங் எடுங்க. வாழ்க வளமுடன்.